Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பற்றி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல கிளாஸ் அறுபது தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க எல்லா கிளாஸஸுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ SERIESும் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான ஐந்து கேள்விகள் அஞ்சும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவாக கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அரைக்கோளத்தின் கன அளவு பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி நாலு சென்டிமீட்டர் கியூப் எனில் அதன் ஆரம் என்ன? ஸோ அரைக்கோளத்தோட கன அளவு கொடுத்துருக்காங்க. அரைக்கோளத்தோட கன அளவு ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா two by three pi r cube அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. இதுக்கான வேல்யூ பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி நாலுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு பை மூணு, இந்த பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு ஆர் கியூப் ஈக்குவல் டு பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி நாலு. ஸோ இதை வச்சு ஆர் கியூப் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ என்ன பண்ணிக்கணும், இங்க இருக்க வேல்யூஸை ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா டிவைடட் பைல பின்னமா வரும். ஸோ மல்டிப்ளை போட்டு தலைகீழா எழுதிக்கோ. ஓகேவா? ஸோ தலைகீழா எழுதுனதுக்கு அப்புறம் இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். பாருங்க, இருபத்தி ரெண்டால் அடிச்சா இது எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு, ரெண்டால் அடிச்சா நானூத்தி நாற்பத்தி ஒன்னு. ஸோ நானூத்தி நாற்பத்தி ஒன்னு இருபத்தொன்னு ஸ்கொயர்னு எழுதலாம், இன்டூ ஏழு மூணு இருபத்தி ஒன்று. ஸோ அப்போ இருபத்தொன்னு ஸ்கொயர் இன்டூ இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று கியூப் அப்படின்னு எழுதலாம். ஸோ அந்த கியூபும் இந்த கியூபும் கேன்சல் ஆகும். அப்போ ஆரோட வேல்யூ இருபத்தி ஒரு சென்டிமீட்டர். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இருபத்தோரு சென்டிமீட்டர். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நானூத்தி நாற்பத்தொன்னு இன்ட்டு மூணு இன்ட்டு ஏழுன்னு பெருக்குனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்றுன்னு கிடைக்கும். இதை நம்ம இருபத்தி ஒன்று கியூப்னு எழுதலாம். ஏன்னா கியூப் ரூட் எடுத்தாதான் உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும் ஆரோட வேல்யூ. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் இருபத்தோரு சென்டிமீட்டர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இருநூத்தி நாற்பதை விட பதினைந்து சதவீதம் குறைவான எண்ணை காண்க. ஸோ ஃபர்ஸ்ட் இருநூத்தி நாற்பதுக்கு பதினஞ்சு சதவீதம் என்னன்னு பாருங்க. எப்படி கண்டுபிடிக்கலாம்? இன்டு பதினஞ்சு சதவீதம், பதினஞ்சு சதவீதத்தை பதினஞ்சு பை நூறுன்னு எழுதலாம். இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடியும், அஞ்சால் அடிச்சா மூணு, ரெண்டு, ரெண்டால் அடிச்சா பன்னெண்டு, அப்ப முப்பத்தி ஆறுன்னு கிடைக்கும். இதுதான் பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி நாற்பதுல பதினஞ்சு சதவீதம். கேள்வி அதற்கும் குறைவான எண் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப இருநூத்தி நாற்பதுல இருந்து முப்பத்தி ஆறை கழிங்க, இருநூத்தி நாலு அப்படிங்கிறது தான் ஆன்சர், ஆப்ஷன் டி. ஒருவேளை பதினஞ்சு percentage அதிகமான எண் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இருநூத்தி நாற்பது பிளஸ் முப்பத்தாறுன்னு போடணும். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க, ஒரு அலமாரி ஐந்து சதவீதம் தள்ளுபடியில் ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்துக்கு விற்கப்படுகிறது எனில் அதன் குறித்த விலை என்ன? சோ குறித்த விலையா நான் நூறு சதவீதம்னு வச்சுக்கிறேன், அதுல இருந்து தான் நான் தள்ளுபடி தருவேன். அப்ப தள்ளுபடி அப்படிங்கிறது கழிச்சிங்க அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம்னு கிடைக்கும். இதுதான் நான் வித்த அமௌண்ட். ஓகேங்களா? அப்ப தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது அவங்க வித்து இருக்க ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. சோ இதுல இருந்து நான் இதை நூறு சதவீதமா மாத்துனா போதும். சோ ரெண்டு சைடுமே தொண்ணூத்தஞ்சால டிவைட் பண்ணுங்க, இது ஒரு சதவீதம்னு கிடைக்கும், இது ஐம்பத்தஞ்சுன்னு கிடைக்கும். இப்ப ரெண்டு சைடுமே நூறால பெருக்குனீங்க அப்படின்னா இது நூறு சதவீதம், இது ஐயாயிரத்தி ஐநூறுன்னு கிடைக்கும். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்துருக்க அந்த அமௌண்ட் இல்லைன்னா அந்த நம்பர் எந்த ப எத்தனை percentage னு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா நீங்க ஈஸியா போட்டுடலாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. simplification மைனஸ் ஒன்று பை மூணு மைனஸ் ஸ்கொயர், அதாவது பிராக்கெட்குள்ள ஒன்று டிவைடட் பை ரெண்டு டிவைடட் பை மூணு இன்ட்டு அஞ்சு பை ஏழு பிளஸ் எட்டு மைனஸ் பிராக்கெட் அஞ்சு மைனஸ் ஒன்று பை ரெண்டு மைனஸ் ஒன்று பை நாலு பார் பிராக்கெட் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து போர்ட் மாஸ் ரூல் யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ பிராக்கெட்குள்ள பிராக்கெட், அதாவது இன்னர் பிராக்கெட் தான் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும். அதுலேயுமே பார் பிராக்கெட் ஃபர்ஸ்ட். ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க, இப்போ எப்படி போடுறேன்னு மைனஸ் ஒன்று பை மூணு மைனஸ் ஒன்று டிவைடட் பை இது என்னது ரெண்டு பை மூணு இன்ட்டு அஞ்சு பை ஏழு பிளஸ் எட்டு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஃபர்ஸ்ட் பார் பிராக்கெட் தான், இதை தான் சால்வ் பண்ணணும். இதை சால்வ் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளா பாருங்க, அரையில இருந்து கால் போச்சுன்னா மீதி என்ன வரும், கால் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ ரொம்ப சிம்பிளா போட்டேன். இல்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், இதுக்கு இதுக்கு எல்சிஎம் எடுத்து நீங்க போடுற மாதிரி நார்மலா பின்னத்தை எப்படி சால்வ் பண்ணுவோமோ அந்த மாதிரி சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து மைனஸ் ஒன்று பை மூணு மைனஸ் ஒன்று டிவைடட் பை இது வந்து மல்டிப்ளைல தான் இருக்கு இல்லையா, நான் அப்படியே மல்டிப்ளை பண்றேன் பாருங்க. பத்து டிவைடட் பை இருபத்தி ஒன்னு, அப்ப பிராக்கெட் போயிரும், my plus எட்டு மைனஸ் இதை அப்படியே பெருக்குங்க, என்ன வரும், இருபது மைனஸ் ஒன்னு டிவைடட் பை நாலுன்னு வரும். இப்பயும் நான் இந்த இடத்துல பிராக்கெட்டை விட்டுறலாம். இப்போ மைனஸ் ஒன்னு பை மூணு மைனஸ் இது என்ன ஆகும், ஒன்னு டிவைடட் பை பத்து பை இருபத்தி ஒன்னு பிளஸ் எட்டு மைனஸ் இது என்ன ஆகும், பத்தொம்போது டிவைடட் பை நாலுன்னு ஆகும். ஓகேவா? இப்போ இந்த பிராக்கெட்குள்ள இருக்கிறது தான் சால்வ் பண்ணணும். அதுலயும் ஹையஸ்ட் எது, இந்த இடத்துல டிவைடட் பை தான். அப்ப மைனஸ் ஒன்னு பை மூணு மைனஸ் இந்த இடத்துல டிவைடட் பைக்கு கீ அடுத்து பின்னம் இருந்ததுன்னா நம்ம அதை மல்டிப்ளை போட்டு தலைகீழா எழுதிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளா முடியிற விஷயம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து மைனஸ் ஒன்னு பை மூணு மைனஸ் இருபத்தொன்னு பை பத்து பிளஸ் எட்டு மைனஸ் பத்தொம்போது பை நாலுன்னு கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ இந்த இடத்துல டிவைடட் பைக்கு கீழே ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்ப பத்து நாலுக்கு எல்சிஎம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்சிஎம் வேல்யூ இருபதுன்னு கிடைக்கும். ஸோ இருபதுன்னு வர்ற மாதிரி இது எல்லாத்தையுமே மாற்றணும். அப்போ மைனஸ் ஒன்று பை மூணு மைனஸ் இருபத்தி ஒன்று என்ன பண்ணணும், ரெண்டால பெருக்குனாதான் இருபது, கீழே இருபது பிளஸ் இதை இருபதா மாற்றணும் அப்படின்னா இருபதால அப்படியே பெருக்கணும். ஸோ நூற்றறுபது டிவைடட் பை இருபது மைனஸ் இதை இருபதா கொண்டு வரணும்னா அஞ்சால பெருக்கணும். அப்ப தொண்ணூத்தஞ்சு டிவைடட் பை இருபது. ஓகேவா? ஸோ இப்போ டிவைடட் பைக்கு கீழே எல்லாமே இருபதுன்னு வந்ததால மேலே இருக்கிறத அப்படியே சிம்பிளிஃபை பண்ணுங்க. ஸோ இந்த இடத்துல நீங்க பிராக்கெட்டை விட்டுறலாம். அப்ப இருபது இது என்ன ஆகும், நாற்பத்தி ரெண்டு நூத்தறுபது மைனஸ் தொண்ணூத்தஞ்சு, இது எல்லாத்தையும் சால்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நூத்தி ஏழுன்னு கிடைக்கும். ஓகேவா? இப்போ மைனஸ் ஒன்று பை மூணு மைனஸ் நூத்தி ஏழு டிவைடட் பை இருபது, இதை ரெண்டையும் சால்வ் பண்ணணும். மூணுக்கும் இருபதுக்கும் எல்சிஎம் எடுத்தீங்க அப்படின்னா அறுபதுன்னு கிடைக்கும். அப்ப இதை இருபதால பெருக்குனீங்க அப்படின்னா அறுபது. இதை அப்ப நீங்க மூணால பெருக்கணும். மூணால பெருக்குனீங்கன்னா முன்னூத்தி இருபத்தொன்னு டிவைடட் பை அறுபதுன்னு வரும். இப்ப இதை ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா மைனஸ் முன்னூத்தி நாற்பத்தொன்னு டிவைடட் பை அறுபதுன்னு வரும். ஆனா இங்க எல்லாமே கலப்பு பின்னத்துல இருக்கிறதால முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னு அறுபதால டிவைட் பண்ணுங்க. ஸோ அஞ்சு டைம் போட்டீங்க அப்படின்னா இது முந்நூறுன்னு கிடைக்கும், நாற்பத்தொன்னுன்னு வரும். அப்போ மைனஸ் அஞ்சு இந்த இது இருக்கு இல்லையா? ஸோ இந்த அந்த ஈவை முழு நம்பரா போடுங்க. ஒரு கோடு போட்டு மீதிய மேலையும் எந்த நம்பரை வச்சு டிவைட் பண்ணீங்களோ அதை கீழையும் போடுங்க. ஸோ இங்க மைனஸ்ல இருக்கிறதால இங்கேயும் மைனஸ். ஓகேங்களா? அப்ப மைனஸ் அஞ்சு நாற்பத்தொன்னு பை அறுபது ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளானது. போர்ட் மாஸ் ரூல் மட்டும் யூஸ் பண்ணா போதும். ஸோ கால்குலேட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா கால்குலேட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. முப்பத்தொன்னு பிளஸ் முப்பத்தி மூணு பிளஸ் எக்ஸெட்ரா பிளஸ் ஐம்பத்தி மூணு என்ற தொடரின் கூடுதல். தொடரின் கூடுதல் தான் கொடுத்துருக்காங்க. இது ஏபியா ஜிபியான்னு சொல்லலை. அது போக பார்த்தீங்கன்னா இங்க ரெண்டே உறுப்பு தான் கொடுத்துருக்காங்க. அடுத்த உறுப்பு கொடுத்துருந்தா நம்ம ஈஸியா போடலாம். பட் நான் இதை வந்து ஒரு அடுத்த உறுப்பு வந்து இதே இது ஆட் நம்பர் தான் இல்லையா, அடுத்து நான் முப்பத்தஞ்சுன்னு இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். ஸோ அப்படி எடுத்தேன் அப்படின்னா ஏ வேல்யூ முப்பத்தி ஒன்று, டி வேல்யூ என்ன வரும், T two minus T one, முப்பத்தி மூணு மைனஸ் முப்பத்தொன்னும் முப்பத்தஞ்சு மைனஸ் முப்பத்தி மூணும் சேமாக தான் வரும். வேல்யூ ரெண்டு. அப்ப கண்டிப்பா இது ஏபியா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ கடைசி உறுப்பு ஐம்பத்தி மூணு. ஏன்னா நீங்க வந்து இதை வந்து ஜிபின்னு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜிபியில உங்களுக்கு என் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா கிடையாது, ஏபியில தான் இருக்கு. அப்ப என் வேல்யூ என்ன வரும், என்னோட ஃபார்முலா கண் என் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா L minus A divided by D plus one formula வச்சு கண்டுபிடிக்கலாம். எல்லோட வேல்யூ ஐம்பத்தி மூணு, ஏவோட வேல்யூ முப்பத்தொன்னு, டியோட வேல்யூ ஐம்ப டியோட வேல்யூ ரெண்டு. ஓகேவா, பிளஸ் ஒன்று. ஸோ இதை சால்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும், பன்னிரெண்டு அப்படின்னு கிடைக்கும். என்னோட வேல்யூ மொத்தமாக பன்னெண்டுன்னு கிடைக்கும். ஸோ இப்போ நமக்கு கூடுதல் தான் வேணும் இல்லையா? S N formula N by two into A plus L, இந்த ஃபார்முலாவில் கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுங்க. என்னுக்கு பதிலாக பன்னெண்டு பை ரெண்டு, ஏ வந்து முப்பத்தொன்று, எல் வந்து ஐம்பத்தி மூணு. ஸோ இது என்ன ஆகும், ஆறு இன்ட்டு எண்பத்தி நாலுன்னு ஆகும். பெருக்குனீங்க அப்படின்னா ஐநூற்றி நாலு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஐநூற்றி நாலு. ஓகேங்களா? ஸோ ஏன்னா அதாவது அந்த இதில் எத்தனை உறுப்புகள் இருக்குன்னு தெரியணும், அதாவது என் வேல்யூ தெரியணும். என் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு ஏபியில தான் ஃபார்முலா இருக்கு. இந்த மாதிரி ஃபார்முலா ஏபியில ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதனால என்ன பண்ணிக்கிட்டேன், இதை வந்து ஏபி அப்படின்னு எடுத்து இந்த சம்மை நான் சால்வ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஒரு சில கொஸ்டின் கொடுக்கும் போதே அவங்க வந்து கூட்டுத்தொடர், இந்த கூட்டுத்தொடரோட கூடுதல் என்னன்னு கொடுப்பாங்க. அப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்க ஈஸியாக அந்த ஃபார்முலாஸ் என்னவோ அதை சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபார்முலாஸ் ap gp பொறுத்த வரைக்கும், அளவியல் பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ஃபார்முலாஸ் ரொம்ப முக்கியமானது. தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க. இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.